நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் காதலிக்க நேரமில்லைன்னு ஒரு திரைப்படம் வந்தது. வெறும் புதுமுகங்களே வைத்து இயக்குனர் ஸ்ரீதர் எடுத்த படம் அது. ரொம்ப அழகான பாடல்கள் நிறைந்த படம். அது ஒரு நகைச்சுவை, முழுநீள நகைச்சுவை திரைப்படம். அதில் மிக அழகான ஒரு பாடல், ஒரு டூயட். என்ன பாடல்னா நாளாம் நாளாம் திருநாளாம்ன்ற பாடல். இந்த பாடல் ரொம்ப அழகான ஒரு இந்துஸ்தானி மெட்டில் அமைச்ச பாடல் இது. இந்த பாடலில் என்ன வரும்னா, நாளாம் நாளாம் திருநாளாம் நம்பிக்கும் நங்கைக்கும் மனநாள், நங்கைக்கும் நம்பிக்கும் மனநாளான்னு வரும். அதாவது நங்கை என்றால் அந்த தூய தமிழ் வார்த்தை பெண், நம்பி என்றால் திருமணம், அந்த மணமகன். அதை வந்து ரொம்ப அழகான தூய தமிழ் வார்த்தை போட்டு கவியரசர் எழுதியிருப்பார். இதில் வந்து இந்திரன் தேரில் வருவாளாம் என்று சொல்லும்போது அந்த இந்திரன் தேர் என்பது மேகங்களாக ஆகிறது. அந்த மேகங்களில் வர்றவ யாராக இருப்பான்னா ஒரு தேவதை, வானிலிருந்து இறங்கி வருகிற ஒரு தேவதை. அந்த கல்யாண பெண் வந்து அந்த தேவதை மாதிரி அலங்கரிச்சிட்டு வர்றதை வந்து அந்த இந்திரன் தேரில் வருவாளாம்னு பாடுற வரிக்கு வந்து கவியரசர் மிக அழகாக வச்சிருப்பார். இதில் மெல்லிசை மன்னர்கள் வந்து ஏன்னா விஸ்வநாத ராமமூர்த்தி அவர்களும் மிக அழகான ஒரு இசையமைப்பு இந்துஸ்தானி மெட்டில் பேசுகிறார். எடுத்த உடனே அந்த இந்திரன் தேரில் வருவானான்னு சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி அந்த மேண்டலின் எடுத்தோடனே வயலின் வந்தோடனே டிங் டிடுங் டிங் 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 டிடுங் டிங் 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 டிடுங் டிங் டிங் டிடுங் டிங் டிங் டிடுன்னு ஒரு உருண்டு வர்ற மாதிரி, ஒரு வண்டி ஏதோ உருண்டு உருண்டு வர்ற மாதிரி ஒரு ஒரு ஓட, ஒரு வேகம் இருக்கும், ஒரு ஓட்டம் இருக்கும் அந்த இசையில். அந்த மேண்டலினில் இசை இருக்கும். அப்போ என்ன அந்த மேண்டலின் இசைன்னா இந்திரன் தேர் வர்ற மாதிரியும், அப்புறம் that that அப்படி ஒரு தட்டி நிற்கும், அந்த ஒரு சத்தம் ரொம்ப அழகாக இருக்கும் தபலாவில் வர்றது. அப்போ வந்து பீசமாக எடுப்பாங்க. நாளாம் நாளாம் திருநாளாம் நம்பிக்கும் நங்கைக்கும் மனநாளாம், அது அப்படி ஒரு மாதிரி ஒரு ரசித்து ரசித்து சொல்கிற சிலாகிச்சு. அப்புறம் அவர் சொல்வார், இளைய கன்னிகை மேகங்கள் என்னும் இந்திரன் தேரில் வருவாளாம். இப்போ இந்த கன்னிகை வந்து இந்திரன் தேரில் வர்றா. அது வரைக்கும் அந்த பாடல் போகுது. அப்புறம் என்ன அடுத்த சரணத்துலலாம் ரொம்ப இசை ரொம்ப அழகான ஒரு இசை, ஃப்ளூட்டு வயலின் செட்ஸ்லாம் அவ்வளோ அழகாக வரும். அப்புறம் வந்து மணமகன் இந்த ஊஞ்சலில் மணமகள் மன்னன் மார்பினில் அப்படின்னு பாடிட்டு அங்கே ஆடும் நாடகம் ஆயிரம், இதில் நாமும் என்ற ஒரு காவியம். இந்த ஆயிரம் காவியம்ன்ற சொல் அடுத்த சரணத்தை வரும். கவியரசர் ஒரே சொற்களை ரெண்டு சரணத்தையும் பயன்படுத்தியதே கிடையாது இது வரைக்கும். இதுதான் முதல் பாடல். இதுக்கப்புறமா எங்கேயும் பயன்படுத்த மாதிரி எனக்கு தெரியல. அந்த மாதிரி அப்போது இதில் ஒருவர் ராகமாம் ஒருவர் தாளமா, ஒருத்தர் ராகம் ஒருத்தர் தாளம், அது ரெண்டும் இல்லைன்னா அந்த பாடலே நல்லா இருக்காது அப்படின்றது. இதில் இருவர் ஊடலே பாடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக வரும். வந்துட்டு அப்புறம் இவர் வந்து ஆஹா ஓஹா ஹோ ஓஹோ ஹோ அப்படின்னு, ஓ அப்படியா அப்படின்னு அவர் கேட்பார். இவங்கள ஓஹோ ஹோ அதே மொழி போயிருப்பாங்க. திருப்பி ஆஹா ஆஹாஹான்னு திருப்பி இவன் ஆஹாஹா. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆ அப்படின்னும் போது அது ஒரு இந்துஸ்தானி ஆலாபனை மெத்தடு. அந்த மெத்தடை ரொம்ப அழகாக அந்த அந்த இடைசைக்கு பின்னால் முன்னால் ரொம்ப அழகாக வச்சுருப்பார். அந்த ரொம்ப அழகாக அந்த பாடலை திருப்பி அங்கேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, நாளாம் நாளாம் திருநாளாம்னு சிலாகிச்சிட்டு அந்த சரணத்துலேருந்து திருப்பி பல்லவிக்கு வர்றது ரொம்ப அழகாக இருக்கும். பி சுசீலாம்மாவுக்கு எக்ஸ்ட்ரா போர்ஷன், இந்த பிபிஎஸ்ஸை விட பி சுசீலாம்மாவுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரா போர்ஷன் நிறைய இருக்கும். அடுத்த சரத்து தபலா படபடபடன்னு வர்றது, ரொம்ப தபலா உருட்டல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி படபடன்னு வர சத்தத்தை தபலா முறை வந்து இசை முறை வந்து உருட்டல்னு பேர் அதுக்கு. அந்த இசை முறையில் வாசிச்சிருப்பாங்க. இளமையில் இந்த ரகசியம் இயற்கையில் வந்த அதிசயம், இதில் வாழ்ந்து பார்த்தவர் ஆயிரம், அதில் நாமும் என்ற ஒரு காவியம். இதுதான் சொன்னேன், ஆயிரம் காவியம்னு வருது. எங்கேயுமே அந்த மாதிரி வந்ததில்ல. முதல் சரணத்தில் வர அதே சொற்கள் ரெண்டாவது சரணத்துலேயே வருதுன்னு சொன்னேன். அப்புறம் இந்த இளமை போகலாம் முதுமை சேரலாம் இருவர் காதலும் மாறுமோ. இளமை போகலாம் முதுமை சேரலாம், முதுமை வந்து சேருது, இருவர் காதலும் மாறுமோ. இது எப்பவுமே நம்ம இந்த காதல் இப்படி தான் உண்மையாக அன்பாக என்றைக்கும் இப்படியே இருக்க போகிறோம்னு சொல்லி அந்த வரிகள் வருது. இதே மாதிரி இருவர் வாழும் காலம் முழுதும் ஒருவராக வாழுவோம் அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா? வாழ நினைத்தால் வாழலாம்னு அதே வரிகள் வரும். அதே மாதிரி முழுமை பெற்ற காதல் எல்லாம் முதுமை வரை ஓடி வரும்னு எழுதியிருப்பார். இதே கவியரசர் தான் இந்த எல்லா வரிகளும் எழுதினவர். இந்த வரியிலும் அந்த காதல்னா என்ன, அது எப்படி நிலைத்திருக்கும் என்பதற்கான இந்த அழகான வரிகள், இளமை போகலாம் முதுமை சேரலாம் இருவர் காதலும் மாறுமோன்னு ரொம்ப அழகாக எழுதியிருப்பாங்க. ஓஹோ அப்படின்னு வரவர், ஓஹோஹோ அப்படின்னு வர இவங்க ஓஹோஹோ, திருப்பி அவங்க ஆ இவர் திருப்பி ஆஹா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஹம்மிங் தான் இதில் ஸ்பெஷலே. அவ்வளோ அழகான ஒரு ஹம்மிங், அத்தனை அழகான ஒரு பாடல். திருப்பி ரெண்டு பேரும் சேர்ந்து நாலாம் நாளாம் திருநாளாம் பாடும்போது இளைய காதலர் இந்திரன் தேரில் வருவாரார் படம். அப்போ அந்த இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இந்திரன் தேரில் போகிறாங்க அப்படின்றது ரொம்ப அழகான ஒரு வரி. திருப்பி நாளாம் நாளாம் அந்த திருமண நாளும் சிலாகிச்சு சிலாகிச்சு பாடுறாங்க அப்படின்னு ஒரு பாடி நீட்டி முழக்கி அந்த பேசமாக முடிக்கிற இடம் இருக்கே, அப்பா அத்தனை அழகாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு பாடல். இந்த பாடலை நீங்களும் வலையொலியில் பாருங்கள், கேளுங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.